Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, தியானத்தோட அனுபவங்கள் அப்படின்றது எப்படியெல்லாம் இருக்கும், தியானம் பண்ணால் என்னெல்லாம் கிடைக்கும், தியானத்தால் என் வாழ்க்கையில் நடக்கிற மாற்றங்கள் என்ன, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் சரி, அப்புறம் வந்து நம்ம டெய்லி லைஃப்பில் நம்மளோட எண்ணங்கள்லையும் நம்மளுடைய பேச்சுலையும் பிஹேவியர்ஸ் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிறது நம்மளால் நோட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முறையாக தியானம் பண்ணோம் அப்படின்னா, ஒரு மணி நேரம் நம்ம வந்து தியானம் பண்ணோம் அப்படின்னா அந்த நாள் முழுக்க நம்ம அமைதியாக வச்சுக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி முறையான தியானம்னா என்ன? தியான பயிற்சிகள் எத்தனையோ இருக்குது, சூட்டபுளாக இருக்குது அப்படின்றத சூஸ் பண்ணிக்கலாம். உட்கார்ந்த உடனே தியானம் நிகழ்ந்துராது. தியான பயிற்சியில் நம்ம எண்ணங்களை கவனிக்கிறதா, இல்லை வந்து மனசை ஒருமுகப்படுத்துறதுக்கான பயிற்சியா, இல்லை மூச்சு பயிற்சியா, விட்னஸிங் எண்ணங்கள்லாம் வருது அப்படின்றத கவனிச்சுட்டு அதை அதிகமாக ஓட விடாமல் ஒருமுகப்படுத்துறது, உள்முகமாக அதை திருப்புறதுக்கான பயிற்சி. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ பயிற்சிகள் இருக்குது. அது ஏ நமக்கு எது வந்து சூட்டபுளாக இருக்குது, எது வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்றத ஃபாலோ பண்ணி தியானம் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை இப்போ தான் ஸ்டார்டிங்கில் பண்ணுறோம் அப்படின்னா, இது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் போக போக இது வந்து உங்களுக்கு ஒரு லை லைஃபே மாற்றுறதுக்கான சேஞ்சஸ் நமக்குள்ளே ஏற்படும். நமக்குள்ளே ஏற்படும். நம்ம சுற்றி எதுவும் நட மாற போகிறதில்ல, நமக்குள்ள மாற்றங்கள் நிறைய ஏற்படும். ஒன் ஹவர் தியானம் பண்ணணும்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த ஒன் ஹவர் தியானம் பண்ணுறதுல நமக்கு என்னென்ன சந்தேகம்லாம் ஏற்படும். இது சரியாக தியானம் பண்ணுறேனா, நான் போகிற பாதை சரிதானா, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாத்துக்குமே நமக்குள்ளே இருந்து அந்த இன்ட்யூஷன் பவர் மூலயமா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். உள்ளுணர்வு மூலயமா நமக்கு நம்ம கேள்விகளுக்கான விடைகள் எல்லாமே கிடைக்கும். பெரிய பெரிய ஆளுங்க எல்லாருமே என்னோட அந்த இன்ட்யூஷன் சொல்கிறதா நான் கேட்பேன்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, இதுதான் அது. நம்ம இன்ட்யூஷன் அப்படின்றது நம்ம ஆத்மாவுடைய வழிகாட்டின்னு சொல்லலாம். நம்ம ஆன்ம வழிகாட்டி, நம்மளை வாழ்க்கையில வழி நடத்தும். ஸோ அந்த ஆன்ம வழிகாட்டியை மட்டும்தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? உடல் ரீதியாக நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆஸ்துமா பிரச்சனை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு இது வந்து ரொம்ப பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட், ரத்த அழுத்தம். ரத்த அழுத்தம் நம்ம பிபி, ப்ரெஷர், ஸோ இது எல்லாமே இருக்கிறவங்களுக்கு தியானம் பண்ணுறப்போ இது எல்லாமே சுத்தமாக இல்லாமல் ஆகிடும். முடக்குவாதம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே எதை பேஸ் பண்ணி வருது? மனம். நம்ம ப்ரீவியஸாக ஒரு வீடியோவில் பார்த்துருக்கோம், நம்ம மனம் தான் நோய்க்கே காரணம் அப்படின்றது. ஸோ நம்ம தியானம் மூலயமா நம்ம மனசை நம்ம சரிப்படுத்தும் போது நம்ம நமக்குள்ளே இருக்கிற நோய்கள் கூட குணமாகும். கேன்சர் கூட க்யூர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க கண்டினியூஸான meditation மூலயமா. உழைக்கும் திறன் மேம்படும். எந்த ஒரு விஷயத்த பண்ணாலுமே அதை தெளிவாக, ஆழமாக, சரியாக பண்ணும். ஸோ அந்த அறிவு கூர்மை, ஐக்யூ அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த புற உலகத்தில் நாம் வெற்றி அடைகிறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாமே ரொம்ப ஈஸியாக கிடச்சிரும் இந்த தியானம் அப்படின்றது மூலயமா. எந்த துறையில் நாம் இருந்தாலும் அந்த துறையில் நாம் எக்ஸ்பர்ட்டாக ஆகிறதுக்கு இந்த தியானம் அப்படின்றது ஹெல்ப் பண்ணும். ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே ஒருநிலைப்பட்டு நாம ஒரு செயலை செய்யும் போது அதில் நமக்கு வெற்றிகள் தான் கிடைக்கும். மன உறுதி அப்படின்றது ஏற்படும். ஸ்ட்ராங்கான ஒரு பீப்புளாக நாம் இருப்போம். நம்ம தொடர்ந்து பயிற்சி செய்ய செய்ய நம்ம உடல்களையும் நம்ம மாற்றத்தை பார்க்க முடியும். கண் வந்து ரொம்ப வசீகரிக்கிற மாதிரி இருக்கும். நம்மளோட வைப்ரேஷன் மற்றவங்களை வந்து ஈர்க்கிற மாதிரி இருக்கும். நம்ம நம்ம போனாலே நம்ம திரும்பி பார்ப்பாங்க. ஸோ அட்ராக்டிவாக நம்ம தெரிய ஆரம்பிப்போம். சோம்பல் அப்படின்றதே இல்லாமல் சுறுசுறுப்பாக இருப்போம். சரியா? இதெல்லாம் செய்யணுமா இதெல்லாம் செய்யணுமா அப்படின்னு கடமைக்கே செஞ்சுட்டு இருக்க வேலைகளை கூட சுறுசுறுப்பா ஒரு ப்ரெசன்ட்ல இருக்கிற ஒரு மைண்ட் செட்டோட நம்ம செய்ய ஆரம்பிப்போம். தியானத்தோட முழு முதன்மையான நோக்கமே என்ன அப்படின்னா நம்மளுடைய மைண்டை ப்ரெசன்ட்ல கொண்டு வர்றது. ஸோ நம்ம நிகழ்காலத்துல இருக்கணும் அப்படின்றதான். பாஸ்ட்டுக்கும் போகாம ஃபியூச்சருக்கும் போகாம ப்ரெசன்ட் இந்த நிகழ்காலத்துல நம்மளுடைய மைண்ட் செட்டை நம்ம செய்யற செயல்ல நாம ஃபோக்கஸ் பண்ணும்போது அதுதான் உண்மையான வாழ்க்கை. அதை கொண்டு வர்றதுக்கான ஒரே வழி தியான பயிற்சி நம்ம தொடர்ந்து பண்ணும்போது மட்டும்தான். அப்படி இல்லாம நம்ம டெய்லி லைஃப்ல இருந்தோம்னா டெய்லி வர எண்ணங்கள்லையும் உணர்வுகள்லையுமே நம்ம சிக்கிக்குவோம். தினமும் காலைல எழுந்தோடனே எப்படி நம்ம ப்ரஷ் பண்றது, டெய்லி குளிக்கிறது, சாப்பிட்றது, இது எல்லாமே நம்மளுடைய அத்தியாவசியம் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம மனசை நாம கிளென்ஸ் பண்ணணும், க்ளீன் பண்ணணும் அப்படின்னா தியானம் அப்படின்றது ரொம்ப அவசியமானது. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். கவனிக்கும் திறன் அப்படின்றது அதிகமாகும். கேட்கிற தன்மை அப்படின்றது அதிகமாகும். நம்ம அதிகமாக பேசுறதை விட்டுட்டு யார் என்ன பேசினாலும் அதை கவனிக்கிற ஒரு மென்டாலிட்டிக்குள்ள நம்ம போயிடுவோம். எப்படின்னா ஒருத்தவங்களை பேச விட்டு அதை கவனிச்சு அதுக்கப்புறமா நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். அது ரெஸ்பாண்ட்னா அதற்கு சரியான முறையில பதிலளிக்கிறது. சமயோஜித புத்தி, நமக்கு தோன்ற எண்ணங்களுக்கேற்ப நாம எதிர்வினை புரியாம ரெஸ்பாண்ட் அப்படின்ற பேசிஸ்ல இந்த டைம்ல நாம பேசணுமா, எந்த டைம்ல பேசணும், எந்த வார்த்தையை பேசணும். சப்போஸ் எனக்கு ஒரு கோபம் வருது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை ரியாக்ட் பண்ண விடாம இந்த தியானம் பண்ண அந்த வைப்ரேஷன் நம்மளை போய் க இன்ட்யூஷன் நமக்கு சொல்லும். ஸோ கோபப்படாத, காமா இரு, இது ஒரு எண்ணம் தான், இது வந்து ஒரு உணர்வு தான், அதுக்காக நீ ரியாக்ட் பண்ணணுன்ற எந்த அவசியமே இல்லை அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுக்கும். இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இறைவனோடு இணைதல். ஏன்னா நாம இந்த உடல் மட்டும் கிடையாது, நாம ஆத்மா அப்படின்ற புரிதல் நமக்குள்ள வந்துருச்சுன்னா எவன் ஆத்மாவை உணர்கிறானோ அவனை இறைவனை உணர்ந்தவன். அதானே உண்மை. ஸோ நெக்ஸ்ட் இப்போ ஓஷோ என்ன சொல்றாரு, தியானத்தை பழகு, வளர்றதுக்கு முயற்சி செய், தியானம் உன்னை வளர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ தியானத்தோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத ஓஷோ கூட சொல்லியிருக்காரு. எதுக்காக நாம தியானம் பண்ணணும், தியானம் பண்ணா எனக்கு என்னெல்லாம் கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நாம பண்ணோம்னா உள்ள போய் பண்றதுக்கான ஒரு உத்வேகம் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you, bye.